வணக்கங்க, நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர்லேருந்துங்க திருச்சி போகிற ரோட்டில் காரணம்பேட்டைக்கு அடுத்த வரதாங்க இந்த செம்மிவழி பிரிவு. இந்த செம்மிவழி பிரிவுலேருந்து இந்த கட் ரோட்டில் கரெக்டாக ஒரு மூணு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா போதுங்க. சூப்பராக ரெண்டு ஜாயிண்ட் சைட்டு, தெற்கு பார்த்த மாதிரி ரெண்டு ஜாயிண்ட் சைட்டு சேலுக்கு வந்திருக்குங்க. அர்ஜென்ட் சேலுக்கு வந்திருக்குங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்த லேஅவுட்டில் உங்களுக்கு வடக்கு பார்த்த மாதிரி ரெண்டு சைட்டு போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சைட்டுமே சேல் ஆயிடுச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்த மாதிரி அவசர விற்பனைக்கு ரெண்டு சைட் வந்திருக்குங்க. பாருங்க, முன்னாடியே லேஅவுட்லேருந்து அந்த தார் ரோடுங்க, அந்த ஆர்ச் தெரியுது. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே இந்த வீட்டுக்கு பக்கத்தில் தெற்கு பார்த்த மாதிரி ரெண்டு சைட் வந்திருக்குங்க. இருபத்தி ஒம்பதுக்கு நாற்பத்தஞ்சு அல அகல் நீளமுள்ள சைட்டுங்க. ஒரு சைட்டுக்கு மூணு சென்ட்டுங்க. ரெண்டு சைட்டுங்க உங்களுக்கு தெற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு ஒரு சென்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபைனல் ரேட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டு ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா கேட்குறாருங்க. கரெக்டான ரேட்டு தாங்க. அதாவது இருக்கிறதுலே கம்மியான ரேட்டை சொல்கிறாரு. ஏன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டாயிரம் முக்கால் லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்க வடகிழக்கெல்லாங்க. அதுதான் இங்கே மார்க்கெட் ரேட்டு. உங்களுக்கு தெற்கு பார்த்த சைட்டாக இருக்குங்க. அது அர்ஜென்ட் சேலுங்கிறனால இந்த சே இந்த ரேட் சொல்கிறாரு. உங்களுக்கு சூப்பரான சைட்டுங்க. வீடு கட்டுறதுக்காகட்டு இல்லை நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்காகட்டுங்க கண்டிப்பாக இந்த மாதிரி சைட் கிடைக்காதுங்க. செம்மண் பூமிங்க, அழகான சைட்டுங்க. இருபத்தொம்பதுக்கு நாற்பத்தஞ்சு அடி அகல் நீளமுள்ள சைட்டுங்க. லேஅவுட்டில் முன்னாடியே அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. இந்த சைட் அப்புறம் என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணிட்டு சைட்டை வந்து நேரில் பாருங்கள். பக்கத்தில் வீடு இருக்குது, கரண்ட்டு எல்லா சௌகரியமும் இருக்குது உங்களுக்கு. உடனே வீடு கட்டுறதுக்காகட்டுங்க இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகட்டுங்க சூப்பரான சைட்டுங்க. இந்த சைட் அப்புறம் என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணிவிட்டு சைட்டை வந்து நேரில் பாருங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோஸ் பிடிச்சிருந்தேன்னா ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நம்பிக்கையோடு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா தெளிவாக விசாரித்து கரெக்டான ரேட்டில், அது கம்மியான ரேட்டில் சூப்பர் சைட்டாக அதை எடுத்து போடுவானுங்க. நம்பிக்கையோடு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றிங்க.